ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது அரிதாரம் பூசுகிறவங்களை ஆண்டவனாக நினைக்கிற ரசிகர்கள் இருந்ததுனால அநியாயமாக கரூரில் ஒரு நாற்பத்தோரு உயிர் பறி போயிடுச்சு. அதாவது கட்சி ஆரம்பித்தா போகாது, அதை அனுபவத்தோடு மக்களை போய் சந்திக்கணும். அதில் தவற விட்டாச்சு விஜய். அவரை குறை சொல்கிறதுக்கும் வழி இல்லை. ஏன்னா ரொம்ப குறுகல ஒரு சாலையில் அப்படி ஒரு மக்கள் சந்திப்புக்கு அனுமதி கொடுத்த தமிழக அரசும் இதுக்கு ஒரு காரணம்னு தான் சொல்லணும். இதில் நிறைய பேர் மந்திரி செந்தில் பாலாஜியை சொல்கிறாங்க. அது நூறு சதவீதம் உண்மையாக கூட இருக்கலாம். எங்கள் கரூரில் வந்து இந்த விஜய் ஓட்டை போடுறதுக்கு நான் எப்படி அனுமதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த வேலையை செஞ்சுருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோர்ட்டில் இந்த கேஸ் இருக்குது, அதனால் நம்ம அதை பற்றி அதிகமாக பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆயிரம் பேரை கொண்டு வந்து அந்த கூட்டத்தில் உள்ளே அனுமதித்ததாக சொல்கிறாங்க. அதனால் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடும்போது செருப்படுத்த அவர் மேலே வீசினாங்க. அதுக்கு அவருக்கு காசன் கொடுத்ததாக ஒரு சில பேர் விளக்கம் தந்துக்கிட்டு இருக்கிறாங்க. எது எப்படின்னாலும் நாற்பத்தோரு பேர் இறந்தது தான் நாம் கண்ட பலன். நேரடியாக பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்குது மக்கள்கிட்ட. அது எம்ஜிஆர் காலத்திலேருந்து சி ஜெயலலிதா காலத்திலேருந்து அது இருக்குது. ஆனால் அவங்க இது வரைக்கும் எந்த விதமான உயிர் சேதமும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. கட்டுப்பாடோடு அந்த ரசிகர்கள் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இங்கே ஒரு கத்துக்குட்டி தப்பு பண்ணிட்டாருன்னு தான் தோணுது. இப்போ வந்து ரெண்டு வாரமாக அதுக்கு உண்டான பதில் இல்லாமல் இப்போ வந்து இன்றைக்கி வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக கான்ஃபரன்ஸ் மூலமாக மக்கள்கிட்ட பேசியிருக்கிறாரு. அவருக்கும் வருத்தம் இருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்படி நடந்து போச்சே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இது வந்து கரூருக்கு முன்பு கரூருக்கு பின்புன்னு சொல்லிட்டு விஜயோட அரசியலில் மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழப்போகுது. இது தெரிஞ்சு தான் திமுகட்டிலிருந்து விலகி விஜய் கூட கூட்டணி போகலான்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ஸு ராகுல் காந்தி வந்து முயற்சி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வந்து அதை ஒத்துக்கிட்ட மாதிரி தெரியல. போகிற போக்கு பார்த்தா பிஜேபி கூட போய் சேருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய சட்ட சிக்கல்கள் இந்த நாற்பத்தோரு மரணத்தில் இருக்குதுங்கிறதுனால விஜய் வந்து கூட்டணியை காங்கிரஸ் கூட இல்லாமல் பிஜேபி கூட வாக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எது எப்படியோ ஜனநாயகங்கிற பேரில் இந்த மாதிரி கூத்து நடக்கிறத ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. இப்படி ஒரு ஜனநாயகம், கொலைகார ஜனநாயகம் தேவையானா சத்தியமாக தேவையில்லை. மக்கள் வந்து அரிதாரம் பூசணும்னு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆண்டவன் தான் நினைக்கிறத முதல்ல கைவிடுங்க. அவங்களும் நம்மளை போல் ஒரு நடிகர்கள் தான், சாதாரண நடிகர்கள். அவர்கள் திரையில் பார்க்குறதுனால அந்த திறமையால் அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறாங்க. பொதுவாகவே சினிமா நடிகர்களுக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஆர்வமாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து ஒரு அவதார புருஷனாக தான் நினைக்கிறாங்க. அதனால தான் தேவடா தேவடான்னு சொல்லி என்டி ராமாராவை ஆறே மாதத்தில் முதலமைச்சராக்குனாங்க. அதே போல் நம்ம எம்ஜி ராமச்சந்திரனையும் முதலமைச்சராக்கி கருணாநிதியை அந்த பக்கமே வரவிடாமல் பதிமூணு வருஷமாக வனவாசம் போக வச்சது இந்த சினிமா தான். இருந்தாலும் ஜனநாயகம் என்னங்கிறத நாம் வந்து புரிஞ்சுக்கணும். விஜய் வந்து இனிமேல் இனிமேல் தான் இப்போது இவ்வளோ ப நாற்பத்தோரு உயிர்கள் பறி போனதுக்கப்புறமா இதில் வந்து வழிவகுக்க போகிறாங்களாம். அதாவது சட்டத்தை திருத்தி இது போல் மீட்டிங்க்கு என்ன செய்யலாங்கிறத யோசிக்குதான். இதுதான் தமிழக திமுக திராவிட வெக்கங்கெட்ட அரசு. என்ன நடக்குது பார்க்கலாம். பழி வாங்கிறதுக்கு நினச்சாங்க, ஆனால் உயிர் பறி போயிருச்சு. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.